அமைதியான பனையூர் கிராமத்திலே வேலன் என்ற விவசாயி பெருந்தன்மைக்கு பெயர் பெற்றவர். வேலன் தனது கிராமத்தின் வழியாக செல்லும் அனைத்து பயணிகளையும் வரவேற்று அவர்களுக்கு உணவு, தங்குமிடம் மற்றும் தனது அறுவடையிலிருந்து பரிசுகளை வழங்குவதில் பெருமிதம் கொண்டார். விருந்தினர்களை வரவேற்பது தனது வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வருவதாக அவர் நம்பினார். ஆனால் ஓராண்டு மழையில்லாமல் விளைச்சல் மோசமாக இருந்தது. இருந்த போதிலும் வேலன் தன்னிடம் இருந்ததை தன் வீட்டிற்கு வரும் கிராம மக்கள் மற்றும் பயணிகளிடம் பகிர்ந்து கொண்டார். அடுத்த ஆண்டு பயிர்களை விதைக்க வேண்டிய விதைகளில் கூட வேலன் தங்களால் இயன்றதை விட அதிகமாக கொடுப்பதை அவரது மனைவி கனி கவனித்தாள். கனி அவர்களின் விதைகள் வேகமாக குறைந்து வருவதைக் கண்டு கவலை கொண்டாள். ஒரு நாள் மாலையில் ஒரு பயணிகளுக்கு விருந்தளித்த பிறகு கனி கவலையுடன் வேலனை பார்த்து, உங்கள் கருணையை நான் மதிக்கிறேன். ஆனால் இப்போது எல்லாவற்றையும் கொடுத்தால் அடுத்த பருவ பயிர்களுக்கு எப்படி நடவு செய்வோம்? எதிர்காலத்திற்கு போதுமான விதைகளை நாம் விட்டுவிட வேண்டும். இல்லையெனில் நமது நிலம் தரிசாகிவிடும் என்று கூறினாள். ஒரு மனிதன் விருந்தோம்பலையும் எதிர்காலத்திற்கான வளங்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்துடன் சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்தார். அன்று முதல் வேலன் தொடர்ந்து விருந்தினர்களை வரவேற்றார். ஆனால் அவர் தனது தாராள மனப்பான்மையை எச்சரிக்கையுடன் சமப்படுத்தினார். விதைப்பதற்கு போதுமான விதைகளை எப்போதும் சேமித்து வைத்திருப்பதை உறுதி செய்தார். புத்திசாலித்தனமாக தனது வளங்களை நிர்வகிப்பதன் மூலம் வேலன் தனது நிலத்தையும் கருணைமிக்க விருந்தாளியாக தனது நற்பெயரையும் நிலைநிறுத்தினார். அடுத்த ஆண்டு மீண்டும் மழை பெய்தது. வேலன் வயல்கள் செழித்து வளர்ந்தன. அவரது புத்திசாலித்தனமான அணுகுமுறை பற்றாக்குறைக்கு பயப்படாமல் தனது விருந்தோம்பலை தொடர அனுமதித்தது. வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? இருப்பினும் விருந்தோம்பல் ஒரு உன்னதமான கடமை. ஆனால் அது ஒரு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்ய தொலைநோக்குடன் இருக்க வேண்டும் என்பதை வேலன் நிரூபித்தார்.